கம்பம் அருகே மேற்கு தொடர்ச்சி மலையடிவார பகுதியில் சுருளி அருவி அமைந்துள்ளது. மிகவும் பிரசித்தி பெற்ற சுற்றுலா தலமாகவும் ஆன்மீக தலமாகவும் உள்ள இந்த சுருளி அருவிக்கு நாள்தோறும் ஏராளமானோர் வந்து செல்வது வழக்கம். இந்நிலையில் நேற்று முன்தினம் இரவு முதல் தொடர்ந்து சுருளி அருவி நீர்பிடிப்பு பகுதிகளான அரிசிப்பாறை, ஈத்தக்காடு, தூவானமனை மற்றும் சுருளி அருவியின் ஆற்றுப்படுகை பகுதிகளில் வடகிழக்கு பருவமழை அதிக அளவில் பெய்து அருவிக்கு வரும் ஆற்றில் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டு அருவியில் வெள்ள நீர் கலந்து செந்நிறம் போல் ஆர்ப்பரித்து கொட்டுகிறது. மேலும் அருவியில் அதிக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டுள்ளதால் தடுப்பு கம்பிகள் சிதிலமடைந்து படிக்கட்டுகளின் வழியாக தண்ணீர் வந்தும் அருவிக்கு செல்லும் சாலையில் வெள்ள நீர் சென்றதால் சாலைகள் சிதிலமடைந்திருப்பதால் சாலைகளை சீரமைக்கும் பணியை மேற்கொள்ளவும் வனத்துறையினர் முடிவு செய்துள்ளனர். இதனால் சுற்றுலா பயணிகளின் நலன் கருதி அருவியில் குளிப்பதற்கு சுற்றுலா பயணிகளோ பொதுமக்களோ யாரும் வர வேண்டாம் என வனத்துறையினர் தொடர் தடை விதித்துள்ளனர். இரண்டாவது நாளாக இன்றும் வெள்ள நீர் ஆர்ப்பரித்து கொட்டுவதால் வெளி மாநிலம் மற்றும் மாவட்டங்களிலிருந்து வரும் சுற்றுலா பயணிகள் குளிக்க முடியாமல் ஏமாற்றத்துடன் திரும்பி செல்கின்றனர். மோகன்.
சுருளி அருவியில் தொடர் மழையின் காரணமாக வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டிருப்பதால் 2-வது நாளாக சுற்றுலா பயணிகள் குளிக்க தடை விதிக்கப்பட்டிருப்பது தொடர்பான விவரங்களை வழங்கியதற்கு நன்றி மலைச்சாமி.